இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் சூர்யா அவர்களோட KANGUVA திரைப்படத்துக்கு தன்னோட வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களோட வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பொன்னான வார்த்தைகளாக வந்து இருக்கிறது. ஸோ அப்படி வந்து KANGUVA திரைப்படத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக அது உலக அளவில் வந்து இந்த திரைப்படம் வசூல் செய்யும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது என் என்னால் வந்து நாளைக்கு KANGUVA மாதிரி ஒரு பயங்கரமான இடி மின்னலை வந்து பார்ப்பதற்கு வெயிட் பண்ண முடியாது, செம வெயிட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ KANGUVA திரைப்படம் ஞானவேல் ராஜா, அதுக்கப்புறம் சிறுத்தை சிவா, சூர்யா அவர்களுக்கு ஒரு பயங்கரமான வெற்றி திரைப்படமாக இருக்க போகிறது. அதனால் வந்து இந்த ஒரு பயங்கரமான வெற்றி கூட்டணிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவர் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ப்ரௌட் ஆஃப் தமிழ் சினிமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இந்த ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு ஃபிலிம் வந்து தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப ப்ரௌடாக வந்து இருக்க போகிறது. இது ஒரு பேன் இண்டியா ரிலீஸாக இருந்தாலும் குளோபல் லெவலில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. கண்டிப்பாக வந்து KANGUVA திரைப்படம் வேர்ல்டு வைடு வந்து ஒரு பேன் இண்டியா ரிலீஸாக வந்து இருக்க போகிறது. வேர்ல்டு வைடு வந்து ஒரு பிளாக் பஸ்டரான திரைப்படமாக வந்து இருக்க போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெங்கட் பிரபு அவர்கள் தன்னோட வாழ்த்துக்கள் வந்து அஃபிஷியலாக ட்விட்டர் பேஜில் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெங்கட் பிரபு அவர்கள் பர்சனலாக வந்து நடிகர் சூர்யா அவர்களுக்கும் படத்தோட இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்களுக்கும் கால் பண்ணி வந்து தன்னோட விஷயஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு விஷயஸ் வந்து இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகி கொண்டு இருக்கு. வெங்கட் பிரபு மட்டும் இல்லாமல் லோகேஷ் கனகராஜும் தன்னோட சார்பாக வந்து ட்விட்டர் பேஜில் வந்து அஃபிஷியலாக தன்னோட வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து செம ட்ரெண்டாக போய்க்கொண்டு.